இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் நம்ம கூட எப்படியெல்லாம் இருக்காங்க, எப்படியெல்லாம் நம்மளுக்கு சைன்ஸ் கொடுப்பாங்க, எந்தெந்த மாதிரி அலர்ட் சைன்ஸ்லாம் கொடுப்பாங்க, நம்மளை சுற்றி எத்தனை தேவதைகள் இருக்கும், நிறைய தேவதைகள்லாம் வர வைக்கணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் இவங்க கூட நம்ம எப்படி பேசணும்னு சொல்லியாச்சு. எப்படி பேசணும்? வணக்கம், என் பேர் S Lavanya, Pei kottu மூவியோட டைரக்டர். Pei kottu movie theatre ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இப்போ யூடியூப் சேனல்லையும் ரிலீஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக பாருங்கள். நம்ம இப்போதான் ஒரு பிகினர். அப்போது வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஒரு அடைஞ்ச ஒரு இடத்துல நிறைய ஒரு சன்லைட் வரல, ஒரு காற்று வரல, எப்போ பார்த்தாலும் ஒரு ஏசிக்குள்ளாரியே இருக்கிறோம். இந்த மாதிரி இடத்துல உட்காந்துட்டு நான் வந்து ஏஞ்சல்ஸ் கூட பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன்னா அந்த அளவுக்கு அது ரீச் ஆகாது. You go out in nature. ஒரு விடிய காத்தாலேயோ இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ ஒரு மொட்டை மாடியில் போயோ அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த நேச்சர் கூட போய் உட்காருங்க. அப்படி உட்காரும் போது நீங்கள் இந்த நேச்சரில் இருக்கிற எந்த விஷயத்தை பார்த்தும் நீங்கள் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி பேசும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வானத்தை பார்த்து பேசுறதுக்கு ஆரம்பிங்க. ஒரு தேங்க்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணுங்க. எடுத்த உடனே இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன், I thank you so much for being in my life அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. எடுத்தோடனே எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, என் வீட்டில் இவ்வளோ கடன் தொல்லையா இருக்கு, இது எடுத்தோடனே நை நை நைன்னு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ நீங்களே யோசிச்சுக்கோங்க, எப்போ பார்த்தாலும் யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ண எடுத்த உடனேவே யாராவது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொட்டிக்கிட்டே இருந்தா, எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, அந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, என் வீட்டில் இவ்வளோ கவலை, இவ்வளோ கஷ்டம், என் புருஷன் இப்படி அடிச்சிட்டான், என் பொண்டாட்டி இப்படி வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கா, இதை பண்ணிட்டு இருக்கா, எப்படி சண்டை போடுறா, என்னை திட்டிகிட்டே இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை திருப்பி திருப்பி ஒரு கம்ப்ளைனிங் நேச்சரா யாராவது பேசிக்கிட்டே இருந்தா அவங்க கூட நம்மளுக்கு பேசிட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்குமா? இல்ல யாராவது ரொம்ப பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு ஒரு ஆறுதலா பேசுறாங்க, அன்பா பேசுறாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா கேரிங்கா இருக்காங்கன்னா நம்ம அவங்க கூட பேசணும்னு ஆசைப்படுவோமா? மனிதர்களா இருக்கிற நம்மளே இந்த செகண்ட் கேட்டகரி பீப்புளை தான் சூஸ் பண்ணுவோம். அப்ப தேவதைகள்ன்றது வந்து ரொம்ப பியூர் எனர்ஜி, இந்த universe pure energy, spiritual guides pure energy. அப்போ அவங்க யாரை சூஸ் பண்ணுவாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்க நம்மளை சூஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பாசிட்டிவா பேசி பழகணும். ஒரு கைடன்ஸ் நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்க இந்த மாதிரி, நீங்க எனக்கு எப்பவுமே கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களோட இணைப்புல இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த மாதிரி விஷயங்களை ஒரு இயல்பா பேசுங்க. அது பேசும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பூசி மொழிகி வச்ச மாதிரி அந்த காக்கா பிடிக்கிற மாதிரி பேசுவாங்கல்ல சில பேர். ஒரு காரியத்துக்காக இப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்மள்ட்ட அந்த ஏஞ்சல்ஸ் கிட்டயோ யூனிவர்ஸ் கிட்டயோ போட்டு வாங்கணும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். அப்போ காக்கா பிடிக்கிறதுக்காக நம்ம பேசினா மனிதர்களாகிய நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். ஏதோ ஒரு விஷயம் இல்லாம நம்ம யாருக்கும் கால் பண்ண மாட்டோம், அது வேற விஷயம். ஆனா எப்பவுமே அதே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம அவங்க கூட பேசுறதே அவாய்ட் பண்ணிடுவோம். காரியத்துக்காக, காரணத்துக்காக, அவங்களுக்கு ஏதோ ஒன்று சாதிக்கணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட பழகாம ஒரு அன்பா, ஒரு இயல்பா ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும். அப்ப நீங்க எப்படி பேசுவீங்க? Don't have any expectations. நீங்க பிரபஞ்சத்துக்கிட்டேயோ தேவதைகள்கிட்டயோ இந்த ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் கிட்டேயோ பேசுறதுக்கு ஒரு சூட்சமம் என்னன்னா இதுதான். Without any expectations when you communicate with them, they will like you so much. இதுதான் வந்து உண்மையான சூட்சமம். நீங்க நிறைய பேசுவீங்க, ஆனாலும் எனக்கு எந்த மாதிரி அறிகுறியுமே எனக்கு காமிக்கவே மாட்டேங்குது, ஏஞ்சல்ஸ் என்கிட்ட பேசவே மாட்டேன்றாங்க, முன்னாடியெல்லாம் காமிச்சிட்டு இருந்து இப்ப காமிக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்களோட ஃப்ரீக்வன்சி மாறி இருக்குன்னு அர்த்தம். இப்ப நான் சொன்ன மாதிரி ஏதாவது தவறுகள் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லாம ஒரு உறவு, ஒரு அன்பான ஒரு புனிதமான உறவை நீங்க வந்து கிரியேட் பண்ணி அவங்க கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க உங்களுக்கு வந்து நல்லா நிறைய கைடன்ஸ் கொடுத்து எல்லாமே அவங்க தயாரா இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் கிட்ட நம்ம பேசும்போது எந்த விதமா பேசணும் அப்படின்னா, நீங்க கைகளை விரிச்சு வச்சு பேசலாம், மேல பார்த்து பேசலாம், இல்ல மரத்தை பார்த்து பேசலாம், இல்ல அன்பா பேசலாம், கையை குவிச்சு வச்சு சாமி கும்பிடுற மாதிரி பேசலாம். இப்படி எல்லாம் கும்பிடுவாங்கல்ல, இப்படியும் கும்பிடலாம். மனசு உங்களோட ஹார்ட் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில கையை வச்சு கண்ணை மூடி கூட பேசலாம். ஒரு இணைப்புல, அதாவது உங்களோட ஆல்ஃபா மைண்டோட அந்த ஒரு கனெக்ஷன்லயும் பேசலாம். Okay, normal mind, subconscious mind, super conscious mind இருக்கும்ல, அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அந்த ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு உங்களை உயர்த்தி அப்படியும் நீங்க உங்களோட உடல், பொருள், ஆவி, அதாவது உங்களோட மைண்டு, சோல், பாடி, உங்களோட ஓரா எல்லாமே ஒரு கனெக்ஷன்ல கொண்டு வந்து அப்போ அந்த ஒரு சூப்பர் கான்ஷியஸ் லெவல்ல நீங்க அவங்க கூட ஒரு கனெக்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்படியும் மெடிடேஷன் மூலமாகவும் நீங்க ட்ரை பண்ணலாம். அது இல்லாம எந்த ஒரு சதா எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த ஒவ்வொரு வேலையிலையும் அந்த வேலையாகவே, அந்த பொருளாகவே, அந்த எல்லா உருவங்களாகவும் சுத்தி இருக்கிற எல்லா விஷயமாகவும் அவங்கள நீங்க பார்க்கும்போது அவங்கள உண்மையாகவே நீங்க தூய்மையா நம்பவும் ஆரம்பிப்பீங்க, விரும்பவும் ஆரம்பிப்பீங்க. நீங்களும் கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிப்பீங்க, அவங்களும் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அப்படிதான் நம்ம வந்து ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்த முடியுமே தவிர, எனக்கு வந்து இது வேணும் அதனால நான் உன்னை வந்து கும்பிடுறேன், எனக்கு நடந்து முடிஞ்ச உடனே நான் ஜஸ்ட் ஒரு thanks மட்டும் சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு தடவை சொன்னா ஒரு விஷயம் நடக்கும், ரெண்டாவது சொன்னா நடக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்ன கேட்டாலும் சரி, சின்ன விஷயம் கேட்டாலும் சரி, பெரிய விஷயம் கேட்டாலும் சரி, நடக்கவே நடக்காது. Because உங்களோட எந்த அளவுக்கு நீங்க தகுதியானவர்கள் அப்படிங்கறத அவங்க எடை போட்டுட்டாங்கன்னு அர்த்தம், அவங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதனாலதான் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் நடக்குது, அதுக்கப்புறம் நடக்கலைன்னா இதுதான் காரணம். ஸோ நம்ம பண்ணக்கூடிய அந்த மிஸ்டேக்ஸும் நம்ம தவிர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் கூட எப்படி கனெக்ட் பண்ணணும், எந்த விதமாக கனெக்ட் பண்ணணும், எங்கே போய் கனெக்ட் பண்ணணும், எல்லாமே நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த ஹையர் செல்ஃபான இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் கூட உங்களால் கனெக்ட் ஆக முடியும்.
Law of attraction life coach இப்போ ஜூலை மந்த் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கான்டாக்ட் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட எந்த ஆசையாக இருந்தாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி யூனிவர்ஸ் கனெக்ஷனும் நம்மளால் அடைய முடியும்.
எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கிற உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம்.